ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் எதுவுமே வந்து இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில விதத்தில் வந்து அவங்களே வந்து எல்லா முடிவும் எடுத்துடுறாங்க. ஆனால் நம்மள்ட்ட வந்து முடிவு எடுத்து முடித்தோடனே எதுக்கு கேட்கணும், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது நானே வந்து எல்லாத்தையும் வந்து ஓரளவு அனு அனுசரித்து போகிறதுக்கு தான் பார்க்குறேன். ஆனால் அவங்க ஏன் தான் வந்து எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி இருக்குது, பண்ண செய்யுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விதத்தில் வேறு வேறு விஷயங்களை நம்மளால் வந்து மாற்றிக்க முடியலைங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதெல்லாம் வந்து ஏன் இந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு முயற்சி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து இது பண்ண வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் முயற்சியெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்களை வந்து நம்மளால் வந்து பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதெல்லாம் வந்து நான் வந்து செய்ய வேண்டியது தான், நான் வந்து பார்த்துக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே எந்த ஒரு இதுவுமே நான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே வந்து என்னால் முடிஞ்சதை நான் வந்து பார்த்து பண்ணுறேன். அதெல்லாம் வந்து நீ எதுவும் ஒன்றும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு மேலே நான் வந்து எதுவும் இது பண்ணிக்க தேவையில்ல. அடுத்தடுத்த விஷயத்தில் அடுத்தடுத்ததை நான் வந்து ஓரளவு முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டனாலே போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விதத்துலேயும் யாரையும் வந்து நான் வந்து சொல்லணுங்கிறதுல வந்து ஒரு முடிவாக இருந்தனாலே போதும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் அவங்கக்கிட்ட வந்து இதாக பேசிட்டோம், அதை கொஞ்சம் கோவமாக தான் நம்மளும் பேசிட்டோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு எல்லாத்துலேயும் வந்து எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்து பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் எதுவும் வந்து சரியாக இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுறது தான் நல்லது. அந்தந்த நேரத்தில் அது அது வந்து நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்களெல்லாம் வந்து நம்ம முயற்சி பண்ணி பார்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்கள நம்ம நம்பி அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ண முடியுதோ இல்லையோ, அவங்களுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணணும். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படிங்கிறதுனால தாண்டி நம்மளை அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான இதை அவங்க தான் வந்து இது பண்ணணுமே தவிர நான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அவசியம் இல்லை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எந்த விதத்துலேயுமே யாருக்குமே வந்து நம்மளால் எதையுமே பேச முடியலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா தோணிக்கிட்டு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, இதுக்கு மேலே நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவும் வந்து மனசார எந்த ஒரு இதையும் வச்சுக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, ஆனால் அந்தந்த நேரத்தில் அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள நம்ம பண்ணிடுறது தான் நல்லது. அப்புறம் நம்ம அது பண்ணலை இது பண்ணலைன்னு நம்ம மேலேயே குறை வரக்கூடாது, குறை வராத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன், நீங்கள் எதுவும் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து பார்த்துக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும், உங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான்.